என்னோட பேரு வந்து ஆளின் ராஜா நான் எம் முடிச்சிருக்கேன் நான் படிக்கும் பணம் தான் ஏறிட்டு இருக்கேன் எங்க ஊர்ல ஒரு ஐம்பது வயசுக்குள்ள ஆளுதான் இருந்தாரு நான் தான் முத முதல்ல எல்லாம் வயசுல ஒரு பதினெட்டு வயசுல ஆரம்பிச்சேன் அதுக்கு தான் என்ன தொடர்ந்து ஒரு ரெண்டு மணி பணியாறா வந்தாங்க எங்க வீட்டுல அப்போ உள்ள ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு வேலை பார்த்துட்டே படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்குறதுல நான் என்ன வேலைக்கு போவேன் இது காலையிலேயே வேலைக்கு போக போதும் காலையில ஒரு ஆறு மணிக்கு போனாலும் எட்டு மணிக்கு வீட்டு வந்துடலாம் ஒரு இரண்டு ரூபாய் மூணு ரொம்ப பாப்பா கிடைக்கும் ஒரு பத்து டக்கு முன்னாடி அதனால அதே காலேஜ் லைஃபுக்கு பீஸ் கட்ட ட்ரெஸ் பஸ் கசி எல்லாத்துக்குமே நானே பாத்துருவேன் வீட்டுல வீட்டுல காசே கேட்க மாட்டேன் அதுக்கடுத்து போக போக இந்த தொழில் நமக்கு ரொம்ப பிடிச்சி அதனால அப்படியே ஃபுல் டைம் தொழிலே இறங்கிட்டு சொல்லிட்டு காலேஜ் முடிச்சதோட சரி ஃபுல் டைம் பண்ணுறதுல இறங்கிட்டு நான் இதோட பத்தாவது வருஷம் பண்ணிடுறேன் பத்து வருஷமும் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு ஆனால் இருந்தாலும் ஒரு சில டைம் இந்த மழை வெயில் இந்த மாதிரி டைம்ல ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா தெரியும் இருந்தாலும் நம்ம பிடிச்சி வந்து எந்த ஒரு வேலையினாலும் பிடிச்சி பண்ணோம்னாக்கி எப்பவுமே நல்லதாகவே கிடைக்கும் பயணி போடல அப்படின்னு சொல்லிட்டு மன வருத்தமும் போடக்கூடாது புது ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஒரு பண்ண போடலையே அடுத்த பண்ணியே ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னா ஒன்று போடலாம்னா அடுத்தது போடுறோம் அது நிறையவே போடும் இதோட சேர்த்து அதுக்கு போட்டுரும் அதனால நம்ம இது போடல அப்படின்னு அதுவும் போடாது அப்படின்னு உடையக்கூடாது எந்த பண்ணினாலும் ஏறி பார்க்கணும் அப்படாதான் பயணி போடும் Thank காலையில நாலு மணிக்கு முடிஞ்சது நைட் வீட்டிலேயே படுக்க பத்து மணி ஆகும் ஒரு நேரம் உட்கார முடியாது அவ்வளவு நேரம் கட்ட பண்ண ஏறி அப்படின்னா எத்தனை சம்பாதிக்க கிடைக்கும் அது ஒரு ஆறு மாசம் தான் இருக்கும் அந்த ஆறு மாதம் அப்பவே ஏதாவது யாராவது இருந்தாலும் வேலை தான் உண்டு நேரம் வீட்டுல தான் இருக்கும் நம்ம இந்த டைம் கொஞ்சம் வேலை பத்தி சம்பாச்சாத உண்டு காய்ச்சில போதே தூக்கி கொள்ளணும் அப்படாதான் கிடைக்கும்